பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருடைய பொற்பாதங்களையும் வள்ளல் பெருமான் பொற்பாதங்களாக நினைத்து தொட்டு வணங்கி எனக்கு இட்ட பணியை செய்ய விழைகிறேன். இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சியை முன்னிலை வகித்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற வள்ளலார் வழி அறக்கட்டளை நிறுவனர் வள்ளலார் வழி புனிதன் ஐயா அவர்களே, அடுத்தது வரவேற்புரை நிகழ்த்திய அன்பு சகோதரி வேங்கடலட்சுமி அவர்களே, தமிழ் பாடல் பாட வேண்டும் என்ற விருப்பத்தோடு இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு பாடலை பாடிய யமுனாபாய் சகோதரி அவர்களே, சிறு விண்ணப்பம் குறித்து இப்பொழுது பேசிய வள்ளலார் ஸ்ரீவள்ளி சகோதரி அவர்களே, சத்திய பெருவிண்ணப்பம் குறித்து பேசிய சகோதரி வள்ளலார் தமிழரசி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற வள்ளலார் வழி அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளே, சுவைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயபூர்வமான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தனி மனித ஒழுக்கம்தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த ஒழுக்கத்தை வலியுறுத்துறது தான் சுத்த சன்மார்க்கம். எனக்கு இணைப்பு உரை அப்படின்னு ஐயா கொடுத்துருக்கிறாரு. சிறப்புரை, தொடக்க உரை அப்படின்லாம் கொடுக்கும்போது எனக்கு இணைப்பு உரை, நான் கூட யோசித்து பார்த்தேன், அது என்ன இணைப்பு உரை அப்படின்னு. ஒருவேளை கரெக்டாக தான் கொடுத்துருக்கிறார் போலது. கடவுளுக்கும் நமக்கும் இணைப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக பேச வேண்டும் என்று தான் நான் நினச்சிக்கினேன். கடவுள் நம்மோட இணையணும். அந்த இணைப்பு தான் இருக்கிறதுலையே ஒரு பெரிய இணைப்பு. அந்த இணைப்பை நோக்கி, இணைப்பை வலியுறுத்துகிற, இணைப்புக்கு வழி சொல்லுகிற ஒரு உரையாக என்னுடைய உரை ஒரு அரை மணி நேரம் அங்கேயா, அரை மணி நேரத்தில் அந்த உணர்வை ஊட்டினாலே இந்த சொற்பொழிவுக்கு பலன் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். வள்ளல் பெருமான் நிறைய பாடல்களில் சொல்லியிருப்பார். உதாரணத்துக்கு ஒரு பாடல், கடவுள் நம்மை இணைய வேண்டும், நாம் போய் கடவுளை இணையறதில்ல. கடவுள் இணைப்பு என்பது கடவுளாக நம்மக்கிட்ட இணையணும். அதுதான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய முறை. மீதி எல்லா மார்க்கத்திலையும் நம்ம போய் கடவுளை போய் அவருடைய திருவடியை அடையணும். எல்லா ஞானிகளும் அப்படி தான் ஞானத்தை அருளை அடைஞ்சிருக்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார்னா வெள்ளை யானையில் அவர் இமயமலை நோக்கி போயிட்டு அவர் அருள் அடைஞ்சிருப்பார்.
அவர் வந்து நம்ம மாணிக்க வாசகர் சிதம்பரம் கோயிலுக்குள்ளே போய் அவர் மறைஞ்சிருப்பார். திருஞான சம்பந்தர் ஆச்சாள்புரம்ன்ற ஒரு கோயிலுக்கு உள்ளே போய் அங்கே ஜோதியாக ஆயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்பர் பெருமானும் எல்லாருமே கடவுளை தேடி போகிற விஷயம். இந்த கடவுளை தேடி போய் அருள் அடைந்தால் அது ஏகதேச அருள், அதுக்கு பேர் முத்தி. கடவுளே நம்மை தேடி வந்து நமக்கு அருள் வழங்கி நம்மோடு இணைந்து கொண்டால் அதற்கு பெயர் சித்தி. அப்போ முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம். அதே மாதிரி சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். நிலையே நம்மளை வந்து சேரணும், அதுக்கு நம்மளை தயார்படுத்தி கொள்ளணும். இந்த இன்னைக்கு விண்ணப்பம் ரெண்டு பேரும் சகோதரிகள் மிக அழகாக ரெண்டு பேரும் பேசுனாங்க. அவங்கள வந்து ரொம்ப பாராட்டணும். அவ்வளவு அழகாக அதை உள்வாங்கிக்கின்னு பேசுகிறாங்க. இது எல்லாமே எதுக்குன்னா நம்மை உணர்ந்து கொள்ளுவதற்காகத்தான் இந்த சிறு விண்ணப்பமோ பெரு விண்ணப்பமோ. அப்போ நம்மை உணர்ந்து கொண்டு நம்மக்கிட்ட இருக்கிற எது எதெல்லாம் தீதான விஷயம் இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி செய்து கொள்வது தான் கடவுள் நம்மளை தேடி வர்றதுக்கான வழி. நம்ம எதையும் சீர்படுத்திக்க வேண்டியதில்லை. அப்பப்போ ஏதாவது அமாவாசை, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் சீர்படுத்திக்கினா போதும் அப்படின்னா நம்ம போய் கடவுளை தேடி போகணும். நம்மளை சீர்படுத்திட்டா நம்ம எங்கேயும் போக வேணாம். கடவுள் அடியேற்கு அருளல் உன்னுடைய கடன், அவருடைய கடமை, வேற தலையெழுத்து. நமக்கு அருள் கொடுத்து தான் ஆகணும், அவர் வந்து தான் ஆகணும், நம்மோடு இணைந்து தான் ஆகணும். இந்த இணைப்பு தான், அதை வலியுறுத்துவது தான் சுத்த சன்மார்க்கம். இது வேறு எந்த இணைப்பையும் இங்கே வலியுறுத்துறது இல்லை. இந்த இணைப்பு எதுனா கடவுள் நம்மை. அதனால தான் வள்ளல் பெருமான் இந்த பாடலில் சொல்லுவார் பாருங்க, பிரிவாற்றாமை என்ற தலைப்பில் பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருட்ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய், நீதி நடம் செய் பேரின்ப நிதி நான் பெற்ற நெடும் பேற்றை ஓதி முடியாது என்போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டுவனே. பெறுதல் அது நம்ம வந்து கடவுள் கொடுக்கணும், நம்ம பெறணும். கடவுள் வரணும், அவனை நம்ம வரவேற்கணும். இதுதான் பாதி இரவில் எழுப்பி பாவியேனை எழுப்பி அருட்ஜோதி அளிக்கணும். அது ஒருத்தர் அழிக்கிறது, போய் எடுத்துக்கிறது இல்லை. இது எல்லாமே கடவுள் வந்து நம்மக்கிட்ட செய்ய வேண்டிய விஷயம். அதற்கு நம்ம தயாராக ஆகிற விஷயந்தான் இதில் சுத்த சன்மார்க்கம் பரவ வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தை பரப்ப வேண்டும். சுத்த சன்மார்க்கம் நமக்கு சொல்லி கொடுக்குது. மீதி எல்லா மார்க்கமும் என்ன பண்ணுன்னா அறியாமையிலேயே நம்மளை வச்சுக்கின்னு இருக்கும். எந்த சமயமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் அறியாமலேயே வச்சுருக்கணும். இப்போ நம்ம சகோதரிகள் ரெண்டு பேருமே சொன்னாங்க பாருங்கள், ஞானத்தை வலியுறுத்துகிற விஷயமா சுத்த சன்மார்க்கம் இருக்குது. அப்போ அறியாமை என்பது அஞ்ஞானம், இது சுத்த சன்மார்க்கம் என்பது மெஞ்ஞானம். அப்போ இந்த மெஞ்ஞான அருளை பெறுவதற்கு, மெஞ்ஞான ஒளியை நாம் பெறுவதற்கு இந்த ஒளி ஆன்மாவை சுற்றி மட்டும் இருந்தால் போதாது, நம்முடைய உடல் முழுக்க இந்த ஒளி பரவ வேண்டும் என்பதுதான் இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ இந்த ஆன்மாவை சுற்றி இருக்கிற திரைகளை நீக்கிற வேலையை மட்டும்தான் நம்ம பண்ணணும். அருளுரின் எல்லாம் ஆகும், இது உண்மை. அருளுற முயல்கை என்று அருளிய சிவமே அப்படின்னு. அப்போ இந்த அருளை பெறுவதற்கான முயற்சி நம்ம எடுக்கணும். அப்போ அருளை பெறுவதற்கான முயற்சி என்னன்னா, இந்த பாத்திரத்தை சுத்தமாக்குறது, புளி போட்டு தேய்க்கிறது, சாம்பலை போட்டு தேய்க்கிறது, இல்லை விம் பவுடரை போட்டு தேய்க்கிறது, போட்டு இந்த சுத்தப்படுத்திட்டோன்னா இந்த அமுதம் கெடாமல் நம்மக்கிட்ட வரும். இந்த அமுதம், அமுத அருள் நம்மக்கிட்ட வரணும்னா இந்த பாத்திரம் சுத்தமாக இருக்கணும். அப்போ இந்த அசுத்த பாத்திரத்தில் எந்த அமுதமும் வந்து தங்காது. அப்படியே தங்கினாலும் அது அமுதமாக இருக்காது, விஷமாக தான் மாறிடும். அப்போ இந்த அமுதத்தை தங்கக்கூடிய வகையில் இறைவனே அருள் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்கிறான். எப்போ நம்ம பிறந்த காலத்திலிருந்து மறைகிற காலம் வரைக்குமே கடவுள் ரெடியாக இருக்கிறார். அவர் இங்கே வரணும், நம்மக்கிட்ட வரணும், நிரந்தரமாக தங்கணும் அப்படின்றது தான் அவருக்கு ஆசை. ஏன்னா அந்த வரணும் போகணுன்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறது. நம்மக்கிட்ட தான் அவர் இருக்கிறார். அதை நிரந்தரமாக இருக்க வைக்க வேண்டிய வேலை நம்ம வேலை. எங்கே இருக்கிறாருன்னா இருட்டறையில் இருக்கிறார். இருட்டறை என்பது தான் நம்ம ஆன்மா. அப்போ ஆன்மாவை சுற்றி திரை இருந்ததுன்னா இருட்டறை தானே. அந்த இருட்டறையை, அந்த திரையை விளக்குனாதான் அது ஒளி அறையாக மாறும். அந்த ஒளி அறையாக மாறிச்சுன்னா உடல் முழுக்க ஒளி அறையாக மாறிடும். அப்போ வெறும் ஆன்மா இருக்கிற இந்த பெரும் கோயிலாக இருக்கிற நம்முடைய மூலஸ்தானமாக இருக்கிற ஆன்மாவில் விளக்கு எரிஞ்சிக்கினே இருக்குது. ஆனால் இந்த விளக்கு வெளிச்சத்தை வெளிக்கொண்டு வருவது யார் வேலைன்னா நம்ம வேலை தான். அப்போ இந்த திரையை அகற்ற வேலை நம்ம வேலை. அதுக்கும் கடவுள் அருள் வேணும் தான். ஆனால் இந்த கடவுள் அருள் வேணும், கடவுளை வேண்டிக் கொண்டே கடவுளிடம் விண்ணப்பம் வைத்து கொண்டே நாம் இந்திரிய கரண ஒழுக்கங்களை நாம் செய்து வர வேண்டும். அப்போ இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் மேலோங்க செய்யக்கூடிய பணிகள் செய்ய செய்ய ஒவ்வொரு திரையா விலகிடும். அப்போ இந்திரிய ஒழுக்கம் மெய்வாய் கண்மூக்கு செவிய அது பாட்டுக்கு போக விடாம நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறது தான் இந்திரிய ஒழுக்கம். மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்பதையும் அது பாட்டுக்கு போக விடாம நம்முடைய கட்டுப்பாட்டில் வச்சு எது நன்மையோ அந்த பாதைக்கு மட்டும் அதை அனுப்புனா அதுக்கு கரண ஒழுக்கம். இந்த ரெண்டையும் செய்தோம்னா நம்ம தத்துவத்தை வெற்றி கொண்டவர்களாக ஆயிடும். தத்துவம் என்பதே இந்த இந்திரிய கரணம் சம்பந்தப்பட்டது தான். இந்த இந்திரியம் கரணம் சம்பந்தப்பட்டது தான் சினம், காமம், மோகம், மதம், மாச்சரியம், உலோபம், இது எல்லாம் தத்துவத்தில் வர்றது தான். இது எல்லாமே இந்திரியம் கரணம் சம்மந்தப்பட்டதான். நமக்கு 1000 விஷயம் தத்துவம் நமக்கு சொல்லலாம். 36 தத்துவம், 96 தத்துவம், அவங்க எத்தனை ஆயிரம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற இந்திரியங்கள் 5, கரணங்கள் 4, இந்த 9 விஷயத்துக்கு உட்பட்டு தான் எல்லா தத்துவமுமே வேலை செய்யுது. அப்போ எல்லா தத்துவமுமே நம்மை பாதை மாறி போக வைக்கிறது இந்த 9 வழிகளால் தான். இந்திரியங்கள் 5 நாளும் கரணங்கள் 4 நாளும் தான். இல்லை கரணத்தை 4ன்னு பார்க்காம ஒன்றா மனம் மட்டும் பார்த்தா, மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்பது மனம் என்ற ஒரு தொகுதி தான். அப்போ மனம்னு ஒன்று வச்சுக்கினாலும் இந்த 5 மெய்வாய் கண்மூக்கு செவின்னு வச்சுக்கினாலும் இந்த 6க்குள்ளேயே நம்முடைய வாழ்க்கை முக்கியமாக அடங்கிடுது. இந்த 6 தான் நம்ம நித்தியமாக வாழ வைக்கிறதுக்கும் இந்த 6 தான் காரணம். நம்மளை அற்பாயுசில் போக வைக்கிறதும் இந்த 6 தான் காரணம். இந்த 6ஐயும் நம்ம சரியாக வச்சுக்கினா தத்துவத்தை வெற்றி கொள்ளலாம். ஆனால் இது சரியாக வச்சிக்க முடியுமான்னா நிச்சயமாக வச்சிக்க முடியும். நம்ம கொஞ்சம் பிரயத்தனப்படணும், அவ்வளோதான். கொஞ்சம் நீங்கள் சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்கிறாரே, நோகாமல் நோன்பு என்னை போல் நோற்றவர் உண்டோ அப்படின்னு சொன்னார்னா, நான் எந்த கஷ்டமும் படாமல், அம்மா வள்ளியம்மா சொன்னாங்க பாருங்க, 15 வயசிலேயே, இந்த 15 வயசு வாலிப பருவம்தான் இந்த ஆறும் ரொம்ப கொடுமையாகவும் கடுமையாகவும் ரொம்பவும் அதிகமாக வேலை செய்கிற காலம் எதுன்னா அந்த காலம்தான். அந்த காலத்திலேயே எனக்கு எதன் மீதும் பற்று போகாத வண்ணம் என்னை செய்வித்து அருளினாய் என்று கடவுள்கிட்ட வள்ளல் பெருமான் சொல்லுவார். அப்போ இந்த வயசுலேயே அப்படி இருந்தார்னா மீதி வயசை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. எல்லா வயசுலேயும் அப்படி, எல்லா காலத்துலேயும் அப்படி தான் இருந்தார். அப்போ நம்ம இதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா இந்த ஆறையும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர, இந்த ஆறையும் அந்த கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் சினம் முதல் அந்த ஆறையும் நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடலாம். இந்த சினம் முதல் ஆறும், சினம், காமம், ஆசை, ஆணவம், கஞ்சத்தனம், செருக்கு, கஞ்சத்தனம், பொறாமை, இது எல்லாம் இந்த மாச்சரியம் தான் பொறாமை, இந்த எல்லாமே இந்த 6 நாள் தான் இந்த 6 வருது. இந்த ஆறும் சின முதல் ஆறும் தவிர்த்தவர் உள்ளத்தில் அமர்ந்த சிவகுருபதி அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார். இந்த ஆறையும் யார் யாரெல்லாம் தீர்த்துக்கிறாங்களோ அங்கே தான் இந்த திரைகளற்ற நிலையில் சிவகுருபதியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நித்தியமாக நிரந்தரமாக இறந்து போனால் இந்த ஆன்மா இன்னொரு உடலை போய் தேடி போகாமல் நம்ம இறக்கவே வேண்டியதில்லை, நம் உடலிலேயே நித்தியமாக இந்த ஆன்மாவும் இருக்கும். அப்போ கடவுளை ஏன் நம்ம வந்து பத்திரமா பாதுகாக்கணும்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த கடவுள் இருக்கிறார். ஒரே கடவுள் தான், நம்ம ஒவ்வொரு உயிரிலும் கடவுள் இருக்கிறார். அதுவும் ஸ்பெஷலாக எங்கே இருக்கிறாருன்னா நம்ம மனித தேகத்தில் இருக்கிறார். மனித தேகத்தில் ஆன்மா. அப்போ இந்த ஆன்ம லாபம் அப்படின்றது என்னன்னா, கடவுளை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிராம அந்த இணைப்பை துண்டிக்காமல் வைத்து கொண்டிருக்கணுன்றது தான் சுத்த சன்மார்க்கம் நமக்கு சொல்கிறது. கடவுளுக்கும் நமக்குமான இணைப்பு துண்டிக்கப்படக்கூடாது. அந்த இணைப்பு ஏற்பட வேண்டும். அந்த இணைப்பை துண்டித்து கொள்ளக்கூடாது. அப்போ துண்டித்து கொள்ளக்கூடாதுன்னா இந்த உடலை இந்த ஆறிலிருந்து இந்த ஆறை வெளியேற்றணும். இந்த ஆறு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற மனம் என்ற ஒன்று, இந்த ஐந்து இந்திரியங்கள், இந்த ஆறையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும்னா இந்த ஆறு போயிடும். சின முதல் ஆறும் போயிடும். இந்த ஆறு போயிடுச்சுன்னா 36 தத்துவமும் போயிட்டதா அர்த்தம். நீங்கள் 96 தத்துவமும் போயிட்டதா அர்த்தம். இது எல்லாம் இந்த ஆறு, இந்த 6 6 36. அதனால்தான் நீங்கள் என்னை மேலேற்றி ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதின்வார். நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டீங்கன்னா மேலே போய் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டது எல்லாம் நம்ம பார்வைக்கு கீழே தெரியும். அதை தான் ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதினா நம்ம விட்டது எது? அப்போ நம்ம போய் சாதனை பண்ணுறோம். அப்போ நம்ம எவ்வளவு சாதனை பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அங்கே போனது மட்டும் சாதனை இல்லை, இதெல்லாம் விடுறதும் சாதனை. நீங்கள் அவ்வளவு எளிது அப்படின்னு நினச்சா எளிது, கஷ்டம்னு நினச்சா கஷ்டம், எல்லாமே எளிது தான். அதனால தான் வள்ளல் பெருமான் முதல்ல நமக்கு சொன்ன ஒரு மந்திர வார்த்தை எதுன்னா, எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே எது. எல்லாம் செயல்கூடும். இந்த ஆறை ஒழிக்கணுமா அது செயல்படும். இந்த ஆறை ஒழிச்சிட்டு மரணத்தை ஒழிக்கணுமா அது செயல்படும். அப்போ எல்லாம் செயல்கூடும்னா இந்த உலகத்தில் நம்மளால் முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாது. அதை தான் வள்ளல் பெருமான் வலியுறுத்தி சொல்கிறார். எல்லாம்னா ஏன் சொல்லணும்? நீ இதெல்லாம் உனக்கு வரும்னு ஒரு பட்டியல் போட்டு சொல்லலாம்ல, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் மரணமிலா பெருவாழ்வு உட்பட அப்படின்னாவே அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிடுச்சு. அப்போ எல்லாம் செயல்கூடும்னா இந்த ஏன் கடவுளுக்கு தெரியுதுன்னா, அவர் படைத்தவர், நம்ம படைச்சவர் அவர். இவனை அப்படி படைச்சிருக்கிறோம், இந்த பெண்ணை இப்படி படைச்சிருக்கிறோம், ஆணை இப்படி படைச்சிருக்கிறோம், அவங்களுக்கு இவ்வளவு ஆற்றலை கொடுத்துருக்கிறோம், நாமே அங்கே குடியிருக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய ஆன்மாவிலும் நம்மளே போய் இருக்கிறோம். அப்போ நாமே துணையாக இருக்கும் பொழுது இவங்களால் என்ன முடியாமல் போயிடும் அப்படின்னு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு எல்லாம் செயல்கூடுன்றார். ஆனால் நம்ம தான் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கல. அதை தான் இந்த விண்ணப்பத்தின் மூலமாக நமக்கு சகோதரிகள்லாம் எடுத்து சொன்னது, நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம உணர்ந்துக்குன்னா நமக்குள்ளே இருக்கிற இறைவனை உணர்ந்துக்குவோம். அப்போ இறைவன் இங்கே இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது முடியாதுன்ற எண்ணம் ஏதாவது வரணுமா? வர முடியுமா? வருவதற்கு நம்ம அனுமதிக்கலாமா? அப்போ கடவுளே இங்கே இருக்கிறான். அப்போ நம்மை உணர்ந்துட்டோம்னா கடவுள் இங்கே இருக்கிறான்றதை முழுமையாக உணர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னால் இது முடியாதுங்க, என்னால் இது முடியாதுங்க, நான் அங்கே போக முடியாதுங்க, நான் வந்து இதெல்லாம் செய்ய முடியாதுங்கன்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா கடவுளை அவமதிப்பதாக அர்த்தம். அது கடவுளை அவமதிக்கிறது, நம்மளை அவமதிக்கிறது இல்லை. கடவுளையே நம்ம வச்சுக்கின்னு நம்மளால நீ யாரு நாம் யார், கடவுள் தானே நம்ம. அப்போ நம்ம முடியாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்போ நாம் வேறு கடவுள் வேறு இல்லை என்ற உணர்வு நமக்கு இன்னும் வரவில்லை என்பதனால்தான் நாம் ஏதோ இந்த இந்திரியங்கள் தான், நாம் ஏதோ இந்த கரணங்கள் தான், நாம் ஏதோ இந்த தூல தேகம்தான் அப்படின்னு நினச்சிக்கின்னு இருக்கிற முட்டாள்தனத்தினால்தான் நாம் எல்லாம் முடியாதுன்னு சொல்லிக்கின்னு இருக்கிறோம். நாம் வேறு யாரும் இல்லை, கடவுளாக நாம் இருக்கிறோம். நமக்குள் கடவுள் இருக்கிறான். அதை பார்ப்பதற்கு என்ன தடையாக இருக்கிறது? இந்த தடைகளை தகர்த்து விட்ட இந்த தடை தான் நமக்கும் கடவுளுக்குமான இணைப்பை துண்டித்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இணைப்பு வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த தடைகளை நீக்கிட்டா நமக்கும் கடவுளுக்குமான இணைப்பு துண்டிப்பு கிடையாது. அப்போ இணைப்பு சர்வசாதாரணமாக நிகழ்ந்துடும். அப்போதான் நமக்கு உணர முடியும் கடவுள் வேற நாம் வேற இல்லை அப்படின்னு. ஆனால் இது உண்மை, கடவுள் வேற நாம் வேற இல்லை தான். ஆனால் இன்னைக்கு ஒரு சுவர் இருக்குதே இடையில, அந்த சுவர் தான் அந்த திரைகள். இதுதான் இந்த கோபம், காமம், ஆசை, செருக்கு, மதம், உலோபம், ஆச்சரியம்னு சொல்கிற இந்த ஆறு தான் திரையாகவும் இல்லை ஒரு தடுப்பு சுவராகவும் இல்லை ஒரு இணைப்பை துண்டிக்கின்ற ஒரு சாதனமாகவும் இதெல்லாம் இருக்கு. இந்த இணைப்பை துண்டிப்பதற்கு எது எதெல்லாம் நம்ம கிட்ட காரணமாக இருக்குதோ அதில் ரொம்ப சுருக்கமானது இந்திரியம் கரணம் மட்டும்தான். வேறு எதை பற்றி இந்த வடமொழியில் சொல்லியிருக்கிற தத்துவங்களை பற்றியெல்லாம் நம்ம நினச்சிக்கின்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். வடமொழியில் 1008 சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் என்ன, இது எல்லாத்துக்கும் வேறு வேறு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த 6 நாள் வந்தது தான், இந்திரியத்தினாலும் கரணத்தினாலும் தான். அதனால்தான் வள்ளல் பெருமான் வேறு எந்த ஞானிகளும் சொல்லாத வகையில் இந்திரிய ஒழுக்கத்தையும் கரண ஒழுக்கத்தையும் நமக்கு ஏன் சொல்லணும்? வேற எந்த ஞானிகளாக சொல்லியிருக்கிறாங்களா? ஒழுக்கத்தை பற்றி நமக்கு யாராவது வலியுறுத்தி இருக்கிறாங்களா? அப்போ கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற இடைவெளியை குறைப்பதற்கும் அந்த இணைப்பை துண்டித்து கொண்டிருக்கின்ற அந்த சுவரை அதை சுக்குநூறாக உடைத்து எறிவதற்கும் இந்த திரைகளை சின்ன பின்னமாக கிழித்து எறிவதற்கும் நம்மால் மட்டும்தான் முடியும். அது வந்து நம்ம தான் செய்யணும், கடவுள் செய்ய மாட்டார். கடவுள் நமக்கு இந்த ஆற்றலை கொடுத்து அனுப்பிட்டார். நீ வந்து சமத்து, உன் சமத்து பிள்ளாய் அப்படின்னு சொல்லிட்டார். இது நம்ம சமத்து. ஏன்னா ஒன்னொன்னும் முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு அந்த நிலையை அடைஞ்சாதான் அந்த நிலையினுடைய அருமை நமக்கு தெரியும். இல்லைன்னா வெறுமனே எல்லாம் 900 பேர், நம்ம 900 கோடி பேர், கிட்டத்தட்ட 850 900 கோடி பேர் உலகம் முழுக்க இருக்கிறாங்கன்னா இந்த 900 கோடி பேரையும் அப்படியே கடவுள் கூப்பிட்டு இன்றைக்கி படைச்சிட்டேன் நாளைக்கு மரணமிலா பெருவாழ்வு அப்படின்னு சொல்கிறதுக்கு வரல கடவுள். நீங்கள் முயன்று பெறணுன்றார். அருளுரின் எல்லாம் ஆகும், இது உண்மை. அருளுற முயல்க என்று அருளிய. அப்போ முயற்சி செய்வது நம்ம வேலை. அந்த முயற்சி செய்வதற்கான ஆற்றல் நம்மக்கிட்ட இருக்குதான்னா அதை கடவுள் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இது ஒன்றும் யாரும் வழியில் நம்ம பெறுவதில்லை. பிறந்தப்பவே இந்த ஆற்றலோடு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். பிறந்தப்பவே அழுது பால் குடிக்குதா குழந்தை? எப்படி குடிக்குது? முயற்சி பண்ணி தானே பாலை குடிக்குது. அமுதம் தானே அது. அந்த அமுதத்தையே அழுது தானே பெறுது. அந்த நம்ம பேர் அமுதமாக இருக்கிற அந்த அமுதமும் நாம் அழுது தானே பெறணும், நம்ம முயற்சி எடுத்து தானே பெறணும். அப்போ இது ஏதோ ஏனோ தானோன்னு என்ன மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, இல்லை இலவச பேருந்துன்ற மாதிரி இலவசமாக போகிற விஷயமா? கடவுள் அப்படி இல்லை. கடவுள் நம்மக்கிட்ட எல்லாவற்றையும் முழுமையாக கொடுத்துட்டார். நம்ம செய்ய முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாது. நமக்கு பிறக்கும் பொழுதே குழந்தைக்கு பசி எடுக்குது, பசிக்கு சாப்பாடு வேணும்னு தோணுது. ஆனால் பசிக்கு அழுதில்லை, அதான முயற்சி. அந்த முயற்சி எப்படி குழந்தைக்கு வந்தது? அதே மாதிரி தான் நமக்கு கருவிலிருந்தே இந்த முயற்சி இருக்குது. நீங்கள் கருவில் இருக்கும் பொழுதே வயிற்றுல எட்டி உதைக்குது அவங்க அம்மாவை. அவங்க அம்மாவை ஏன் எட்டி உதைக்குது? அங்கே எடக்கு முடக்கா இந்த அம்மா படுத்திருக்கும், அதுக்கு ஏதாவது இடைஞ்சலாக இருந்திருக்கும், அதை இவங்களுக்கு உணர்த்துது. அப்போ அந்த மாதிரி விஷயம் நடக்குதில்லை. அப்போ முயற்சி என்பது நமக்கு பிறவி கருவில் உருவாகும் பொழுதே இருக்குது. ஆனால் அந்த முயற்சியை நம்ம எல்லாம் நம்ம குழந்தையா பிறந்துட்டோமா, எல்லாம் அப்பா பார்த்துக்குவார், அம்மா பார்த்துக்குவார், தாத்தா பார்த்துக்குவார், பாட்டி பார்த்துக்குவார். இது எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு வேணால் அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் கடவுள் அருளை பெறுவதற்கு அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். கடவுள் அருளை இன்னொருத்தர் சொல்லலாம், இப்படி இப்படி பண்ணுங்க, வள்ளல் பெருமான் சொல்கிற மாதிரி இந்த ஒழுக்கத்தோடு இருங்க, இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் இந்த பேற்றை பெறலான்றதுக்கு கையை காட்டலாம். குருன்றவர் அப்படி தான். ஆனால் வள்ளலாரே தூக்கி நம்மளை தூக்கி கடவுள் அருளை பெற வைக்க முடியாது. வள்ளல் பெருமான் இந்த வேலையை நமக்கு செய்திருக்கிறார், சொல்லி கொடுத்துருக்கிறார். அந்த சொல்லி கொடுத்ததை நம்ம கேட்டுக்கணும். ஆனால் நம்ம எப்படி கேட்டோமா கேட்கலையான்னா கேட்கல. யாராவது நிறையா ஞானிகள் வந்தாங்க, எத்தனையோ பேர் வந்தாங்க. இதில் அவர் ஒரு ஞானி, இவர் சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம கேட்டுட்டு பழைய குருடி கதவை திரடின்னு சொல்லி அடுத்த வேலையை பார்த்துக்கின்னு போய்க்கினே இருக்க வேண்டியதுதான். அதனால தான் நம்ம இன்னும் வள்ளல் பெருமான் அடைந்த நிலையை இன்னும் யாரும் அடையவில்லையே, இன்னும் யாரும் அடையவில்லையே அப்படின்னு நம்ம மற்றவங்களை எதிர்பார்த்துக்கின்னு இருக்கிறோம். இன்னும் யாரும் அடைய, ஏன் நாம் அடையக்கூடாதுன்னு ஏன் நினைக்கக்கூடாது? ஏன் இன்னும் ஒருத்தர்கிட்ட சொல்லணும் யாரும் அடையலை யாரும் அடையலைன்னு? இது எவ்வளோ அயோக்கியத்தனம், இது எவ்வளோ முட்டாள்தனம், இது தேவையா? இன்னொருத்தர் கேட்கறதுக்கு நம்ம யாருங்க? நம்ம அடையிறதுக்கு என்ன முயற்சி பண்ணோம், அதுதானே இதில் முக்கியமானது. அப்போ இதுதான் ஒவ்வொருத்தரும் இது மகனுக்கு அப்பா உதவி செய்து அருளை பெற்று தர முடியாது. மகன் அப்பாவுக்காக, எங்கள் அப்பா கொஞ்சம் வயசானவருங்க, நான் வந்து உங்ககிட்ட வேண்டிக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு அருள் கொடுங்கன்னு அவரு வேண்டிக்கின்னு பண்ண முடியாது. இது அவங்கவுங்க இண்டிவிஜுவல், இது தனித்தனி, இது வந்து ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். கடவுள் அருள் என்பது ஒவ்வொருத்தர் செய்த சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரர்த்த கர்மா அப்படின்ற அடிப்படையிலையும் இந்த பிறவியிலேயே நம்ம இந்த சஞ்சித கர்மாவையும் ஆகாமிய கர்மாவாக அது இங்கே வந்திருக்கு, பிராரர்த்த கர்மாவை வந்திருக்கு, ஆகாமிய கர்மாவாக நம்ம இந்த பிறவியில் செய்கிறோம். இதை இந்த பிறவியிலேயே நீக்கிக்கிறது நம்ம ஒவ்வொருத்தர் கடமை. அதுக்கு தான் வள்ளல் பெருமான் ரொம்ப எளிதாக ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னு ரொம்ப சொல்லி, அதுவும் இந்திரிய கரண ஒழுக்கத்தோடு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை செய்தால் இந்த திரைகள் எல்லாம் விலகிடும். அப்போ திரைகளை விலக்கிறதுக்கு வழி சொல்லியிருக்கிறார், தடைகளை விலக்கிக்கிறதுக்கு வழி சொல்லியிருக்கிறாரு. எது? நோகாமல் நோன்பு. நீங்கள் இன்னொருத்தருக்கு சாப்பாடு போட்டால் போதும். இதுக்காக இமயமலைக்கு போய் தனியாக ஒரு குகையை தேடி போய் அங்கே தவம் செய்ய வேண்டியதில்லை, தியானம் செய்ய வேண்டியதில்லை, ஆற்றங்கரைக்கு போக வேண்டியதில்லை, தனியாக காட்டுக்கு போக வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு உயிரை கொல்லாமல் இருப்பது, அந்த உயிரை கொன்று சாப்பிடாமல் இருப்பது, பிறர் பசியை பார்த்து பொறாமல். இப்போ எப்படி சகோதரி வெங்கடலட்சுமி பெண்களுக்கு நிகழும் கொடுமையை சொன்னாங்கன்னா அவங்க கண்ணில் தண்ணி வருது. அப்படி அந்த உருக்கம் நமக்கு ஒரு உயிரை கொல்லும் போது வரணும்ல, அப்படி பிறர் பசியை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த உருக்கம் வரணும்ல. அந்த உருக்கம் தான் இந்த கோபம், காமம், மோகம், மதம், உலோபம், மாச்சரியம் அத்தனையும் தூள் தூள் ஆக்குவது எதுன்னா இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் எந்த மதத்தில், எந்த சமயத்தில், எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் கடவுளுடைய பூரண அருளை பெறவே முடியாது. இது சத்தியம் என்று வள்ளல் பெருமான் கூறியிருக்கிறார். வேற எந்த மார்க்கத்தில் ஏன் பண்ண முடியாதுன்னா, அவங்க எல்லாம் முத்தியை பற்றி மட்டுமே பேசிக்கின்னு இருக்கிறாங்க, திருவடியை அடைதல் பற்றியே பேசிக்கின்னு இருக்கிறாங்க. இது வந்து போய் திரும்ப பிறந்து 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 இறந்து இறந்து பிறந்ததெல்லாம் போதும் அப்படின்னு நீங்கள் நம்ம தமிழ்ச்செல்வி படிக்கும்போது, தமிழரசி படிக்கும்போது சொன்னாங்க பாருங்க. இதுக்காக தான் இதை படித்து அந்த பிறப்பினுடைய நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது சொன்னாங்க. அதனால தான் அடுத்த தடவை பிறக்கக்கூடாது, இதை படிக்கும்போதே பிறக்கக்கூடாதுன்னு இருந்ததுன்னா அப்போ பிறந்து பிறந்துன்னு இருந்தால் எத்தனை ஜென்மம் எடுத்துக்கின்னு இருந்தால் அப்போ எவ்வளவு அலுப்பு தட்டும், அலுப்பு தட்டணும். ஆனால் நமக்கு அலுப்பு தட்டுறதில்லை. நமக்கு இது என்ன பண்ணுது, கொஞ்சம் சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்குது இந்த மாயை. இந்த சொரிஞ்சு சொரிஞ்சு விட்டாயினாவும் ரொம்ப காயமாயிடும்.
ஆமாம், கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் இதமாக இருக்கும், அப்புறம் டாக்டர்கிட்ட தான் போகணும். இதுதான் மாயை என்ன பண்ணும், சொரிஞ்சு விடும். சொரியும் போதே மாயையை அந்த கையில் ஒரு தட்டு தட்டி, இந்த வேலையை என்கிட்ட வச்சுக்காத, வள்ளலார் எனக்கு வேறு வேலையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, அந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை மனதுக்கிட்ட சொல்லணும். மனம் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இழுக்கும், போட்டு தள்ளணும் அதை. நீங்கள் அதை வந்து போட்டு அடுத்தடுத்து, அதனால தான் மனம் சொன்னால் கேட்கும். மனம் சொன்னால் கேட்காதுன்னு இல்லை, நம்ம எல்லாம் மனம் சொல்லி கேட்டது தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த அசைவத்தெல்லாம் விட்டவனை சும்மா சாதாரணமாக விட்டுட்டோமா? நம்ம சாதாரணமாக விட்டுட்டோம், எத்தனை அவஸ்தைப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மனசு கேட்டுடுச்சு இல்லை, இப்போ எங்கே போனாலும் நம்ம கரெக்டாக இருக்கிறோமே. அதே மாதிரி தான் சொன்னால் கேட்கும். என்ன ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, ஒரு 48 நாளைக்கு சொல்லி பாருங்களேன், நிச்சயமாக கேட்டுரும். இந்த மனம் வந்து கேட்காம இருக்காது. அப்போ இந்த மனதை கேட்க வச்சுட்டா கரண ஒழுக்கம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். கரண ஒழுக்கம் முடிஞ்சு போச்சுன்னா இந்திரிய ஒழுக்கத்துக்கு வேலையே கிடையாது. இந்த மனம் மட்டும் இழுக்கலைன்னு வச்சுங்க, இந்திரிய ஒழுக்கம் என்ன பண்ண போகுது? ஆமாம், இது ரெண்டுமே இன்டர்லிங்க்டு. இந்த இணைப்பு பாச இணைப்பு, பதி இணைப்பு நமக்கு வரணும். இந்த பாச இணைப்பில் நம்ம இருந்துக்கின்னு இருக்கிறோம். பதி இணைப்பை வரவழைக்கிறதுக்கு தான் வள்ளல் பெருமான் கடவுளை நம்மளை தேடி வரவழைக்கணும். கடவுளை மிரட்டி கேட்கலாம், உருட்டி கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம். இணையா மனுஷனே, நான் இவ்வளவு தூரம் எல்லா ஒழுக்கத்திலையும் மேலோங்கி நின்றுட்டேன், இன்னும் வராமல் இருக்கிறியே அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா அவர் வேறு நம்ம வேறு இல்லை. நம்ம கண்ணாடி முன்னாடிக்கு நம்மளே திட்டிக்கிற மாதிரி தான் அது. அதனால் அது வந்து தப்பு கிடையாது. அப்போ கடவுளை உரிமையோடு கேட்டு, அதனால தான் இது நல்ல தருணம், இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கடவுள்கிட்ட சொல்கிறார், இது நல்ல தருணம். டைம் கொடுக்குறார் கடவுளுக்கு. இந்த டைம் நல்ல டைம்ப்பா, நீ வந்துரு, நான் தயாராக இருக்கிறேன், நான் ஏற்கனவே நீ சொன்ன மாதிரி நான் வந்து எல்லாம் இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கத்தில் இருந்து இந்த ஆறையும் நீக்கிட்டேன். இந்த ஆறையும் நீக்கிட்டா அந்த சிவகுருபதியாக நீ இருக்கிற இங்கே நீ இந்த ஒளியை என் உடல் முழுக்க பாய்ச்சனா இந்த தூல தேகம் சுத்த தேகம் ஆயிடும், பிரணவ தேகம் ஆயிடும், சூட்சும தேகம் ஞான தேகம் ஆயிடும், காரண தேகம். அப்போ சுத்த பிரணவ ஞான தேகம் அடைவதற்கு எளிமையான வழி இந்த ஆறையும் விடுவது, இந்த ஆறையும் இந்திரிய கரண ஒழுக்கம் இந்த ஆறையும் பின்பற்றுவது, இது மிக மிக எளிது. அதை வள்ளல் பெருமான் மனதுக்கிட்ட மட்டும் வச்சிருக்கிறாரு. மனதை நீங்கள் 48 நாள் மிரட்டினீங்கன்னா அது நம்ம வழிக்கு வரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.